Hi hello anime fans, welcome back my channel. இன்னைக்கான வீடியோவில் ஹெவன்லி டெலியூஷனுங்கிற அனிமேட்டட் சீரீஸில் சீசன் ஒனில் episode one தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமையோட ஸ்டோரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் ஸ்லோவாகவும் போகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஸ்கூல் மாதிரி இருக்கிற இடத்த காட்டுறாங்க. அங்கே நிறைய பசங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்த விட்டு வெளியே போகிறதுக்கு வழி இல்லாத மாதிரி எல்லா பக்கமும் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு மேலே ரூஃபே பார்த்துட்ருக்கா. இந்த பொண்ணோட நேம் வந்து மீமி. அப்போ மீமி கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு நம்ம ஃப்ரெண்டுக்கார பொண்ணுன்னே கூப்பிடலாம். ஃப்ரெண்டுக்கார பொண்ணுக்கிட்ட மீமியுமே இன்னைக்கு நமக்கு டெஸ்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்ட ஃப்ரெண்டுக்கார பொண்ணுமே இன்னைக்கு நமக்கு ஆர்டினரி கிளாஸ் தானேங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே கிளாஸ் ரூமுக்கு வந்து நடந்து போகிறாங்க. நெக்ஸ்ட் சீன் கிளாஸ் ரூமில் தான் காட்டுறாங்க. அங்கே ரோபோ டீச்சருமே இன்னைக்கு உங்களுக்கு டெஸ்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்ட ஸ்டூடெண்ட்ஸுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதில் அவங்களுமே டேப்பில் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே வெளியே காட்டுறாங்க. வெளியே ஒரு பையன் ஒரு மீனுக்கு பல கைகளும் கால்களும் இருக்கிற மாதிரி ஒரு டிராயிங் வந்து வரைஞ்சிருக்கான். அதை பார்த்த ஒரு பொண்ணுமே அந்த டிராயிங் பற்றி பேசுகிறாங்க. அதோட டெஸ்ட் எழுதுகிற ஃப்ரெண்டுக்கார பொண்ணை தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணோட டேப்பில் கிளிட்ஜ் மாதிரி ஏற்பட்டு உனக்கு அவுட் சைடு போகணுமாங்கிற மாதிரி கேள்வி கேட்டு எஸ்ஆர்னுங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுக்குது. அதை பார்த்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணுமே ஆச்சரியமாகறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் வெளி உலகத்தில் ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர் அண்டு பிரதர். இவங்க தான் இந்த கதையோட ஹீரோ ஹீரோயினி. இவங்க உண்மையான சிஸ்டர் அண்டு பிரதர் வந்து கிடையாது. அது என்னங்கிற விஷயம் வந்து இந்த எபிசோட் போக போக உங்களுக்கே தெரிய வரும். அதில் இந்த உலகத்தை வந்து காட்டுறாங்க. இந்த உலகமே என்னமோ ஒரு பெரிய டிசாஸ்டரில் மாட்டிக்கிட்ட மாதிரி வந்து ரொம்ப பாழடைஞ்சு போய் வந்து இருக்குது. அதோட ஹீரோ ஹீரோயினி ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து எடுக்கிறாங்க. அதோட ஃபுட்டு இருக்காங்கிற மாதிரி தேடி போகும்போது ரெண்டு டெட் பாடி வந்து பார்க்குறாங்க. அதை பார்த்த ஹீரோயினியுமே இவங்களை பார்க்கும் போதே தெரியுது ஃபுட்டு இல்லாமல் இறந்து போயிருக்காங்கன்னு. அப்போ இந்த வீட்டில் வந்து ஃபுட்டு இருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஹீரோயினியுமே என்னமோ ஒரு செடியை கட் பண்ண அந்த இடத்துக்கு வந்த ஹீரோவுமே அது என்னதுங்கிற மாதிரி கேட்க, அது ஹீரோயினியுமே இங்கே முளைச்சிருந்துச்சு சாப்பிடக்கூடியதுதாங்கிற மாதிரி சொல்லிட்டு அதோட கேன் ஃபுட்டை சேர்த்து சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு அதை ரெண்டு தட்டில் போட்டுட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வைக்கிறாங்க. அதோட கசக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டு துப்பிடுறாங்க. அதோட ஹீரோமே can food இப்படி வேஸ்ட் பண்ணிட்டேங்கிற மாதிரி வந்து கத்துறான். அதோட நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் நடக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட ஹீரோயினியுமே ஒரு மேப் எடுத்து காமிச்சிட்டு இந்தந்த இடத்துலலாம் மக்கள் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது பேண்டிட்ஸ் அவங்க வழி வந்து மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு ரெண்டு பொண்ணுங்களா இன்னைக்கு ஒரே ஃபன்னாக இருக்க போதுங்கிற மாதிரி வந்து சொல்கிறானுங்க. அது கேட்ட ஹீரோமே நான் பையன் பாங்கிற மாதிரி சொல்ல அந்த விஷயத்த பேண்டிட்டில் இருக்கிற ஒருத்தனுமே ஒத்துக்கிறான். அதோட ஹீரோனியுமே நானும் ஒரு பையன்தாங்கிற மாதிரி வந்து சொல்ல, அது கேட்ட பேண்டிட்டில் இருக்கிற ஒருத்தனுமே எங்களை பார்த்தா என்ன முட்டாள் மாதிரி தெரியுதாங்கிற மாதிரி வந்து கத்துறான். உங்கள் ரெண்டு பேரும் பேக்கையும் கீழே வச்சுட்டு எங்கள் கூட வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஹெவனை வந்து காட்டுறோங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதை கேட்ட ஹீரோ ஹீரோயினி அவங்க பேக்கை வந்து கீழே வைக்கிறாங்க. அதோட ஹீரோயினுமே அவங்க கன் எடுத்து அந்த பேண்டிட்ஸை பார்த்து பாயிண்ட் பண்ணி நிற்க, அதை பார்த்து அவனுங்களுமே பயந்துட்டு இந்த டைம் உங்களை விட்டுட்டு போகிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப, அதில் ஒருத்தன் மட்டும் பைனாக்குலர் வச்சு அந்த கன்னை பார்த்துட்டு அந்த கன்று டூப்ளிகேட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ஆட்களை நிற்க சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினி அட்டாக் பண்ண சொல்கிறான். ஹீரோயினுமே சிரிச்சுட்டு அந்த வேலியை பிடிச்சி ஏறுறாங்க. பின்னாடி இந்த ரெண்டு பேண்டிட்ஸுமே ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவுமே அவங்கள அசால்ட்டாகவே சமாளிக்கிறான். அதோட ஹீரோயினுமே அந்த கன்னை வச்சு ஷூட் பண்ண அதுலேருந்து ஒரு லேசர் பீம் மாதிரி வந்து போஸ்ட் கம்பத்தில் பட அதுவுமே அப்படி கீழே விழுந்துருது. அதோட ஹீரோயினுமே அந்த பேண்டிட்ஸ் முன்னாடி போயிட்டு என்னமோ ஹெவன் பிளேஸ்ன்னு சொன்னீங்க, அந்த இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி கன்னை வச்சு ஹீரோயினி மிரட்ட அந்த பேண்டிட்ஸுமே அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கு ஹீரோவையும் ஹீரோயினையும் கூட்டிகிட்டு வந்துடுறானுங்க. அதோட ஹீரோயினுமே அங்கே இருக்கிற ஜென்ரேட்டரை கவனிச்சுட்டு பேட்டரி காமிச்சிட்டு இந்த பேட்டரி வந்து சார்ஜ் போடுங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கேட்ட பேண்டிட்ஸில் இருக்கிற ஒருத்தனுமே அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கேட்ட ஹீரோயினுமே கன்னை வச்சு மிரட்டுறாங்க. அதோட ஹீரோயினி அங்கே இருக்கிற பேண்டிட்ஸ் கிட்ட என்னமோ ஹெவன் பிளேஸ்ன்னு சொன்னீங்களே அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இடம் தெரியுமாங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த பேண்டிட்ஸில் இருக்கிற ஒருத்தனுமே மேப்பில் ஒரு இடத்த வந்து பின்பாயிண்ட் பண்ணி காட்டுறான். அதோட சார்ஜ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஹீரோயினி கிட்ட அந்த பேட்டரியை தர, அதோட அந்த பேண்டேஜில் இருக்கிறவனுமே இது எதுக்கான பேட்டரிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஹீரோயினுமே இது இந்த கன்னுக்கான பேட்ரி, இந்த கன்னுக்கு ஒரே ஒரு பேட்ரி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கிட்ட அந்த பேண்டிட்ஸுமே என்னதுங்கிற மாதிரி ஆச்சரியமாறானுங்க. அதோட ஹீரோ ஹீரோயினி அந்த இடத்த விட்டு கிளம்ப அந்த பேண்டிட்ஸுமே ஹீரோ ஹீரோயினிக்கு வந்து சாவ விடுறானுங்க. நெக்ஸ்ட் சீனில் ஸ்கூல் மாதிரி இருக்கிற இடத்த தான் வந்து காட்டுறாங்க. அங்கே ஃப்ரெண்டுக்கார பொண்ணு மீமி கிட்ட இன்றைக்கி டெஸ்ட் இருக்குங்கிற விஷயம் வந்து உனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீமியுமே எனக்கே சரியாக தெரியலங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையனுமே எல்லார்ட்டையும் போய் விளையாடுறதுக்காக கூப்பிட, அப்போ யாருமே வர மாதிரி இல்லை. அதில் அவனுமே ஒரு பையனோட நேம் சொல்லிட்டு அவன் என் கூட விளையாட வருவாங்கிற மாதிரி சொல்லிட்டு பாலை தூக்கி போட்டுட்டு அவ்வளோ உயரத்துலேருந்து அசால்ட்டாக குதிச்சுட்டு ஓடி போய் அந்த பாலை வந்து பிடிக்கிறான். மீமி ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டு காடு மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ மீமி ஃப்ரெண்டுக்கார பொண்ணுக்கிட்ட அவுட் சைட் பிளேஸ்னால் நீ எதை நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே இருக்கோம்ல இந்த இடம் தானே அவுட் சைட் பிளேஸுங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மீமியும் நான் கேட்குறது இந்த செவுத்துக்கு பின்னாடிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி வெளியே போக நினைக்கும் போது ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, அதில் ஒருத்தவங்க பார்க்குறதுக்கு ஒன்றே மாதிரி இருக்காங்கங்கிற மாதிரி வந்து மீமி வந்து சொல்கிறாங்க. நைட் நேரம் ஃப்ரெண்டுக்கார பொண்ணை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து மீமி சொன்ன விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு தூக்கம் வராமல் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டு உண்மையிலேயே அவுட் சைடு ஏரியான்னு ஏதாச்சும் இருக்காங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ டோக்கியோங்கிற மாதிரி யாரை கூப்பிட்றாங்க, யாரான்னு பார்த்தோம்னா ஒரு வயசானவங்க வீல் சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க தான் வந்து இந்த இடத்தோட ஹெட்டாமா. நம்ம ஃப்ரெண்டுக்கார பொண்ணோட நேம் வந்து டோக்கியோவாமா, நம்மளுமே டோக்கியோன்னு கூப்பிடலாம். அந்த இடத்துக்கு வந்து அந்த வயசானவங்களுமே டோக்கியோ பார்த்துட்டு உனக்கே தூக்கம் வரலையா, மெடிசன் வேணுமாங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு டோக்கியோமே இந்த இடத்த விட்டு வெளியே ஏதாச்சும் அவுட் சைடு பிளேஸ்ன்னு இருக்காங்கிற மாதிரி கேட்க, அந்த வயசானவங்க வந்து ஆச்சரியமாகறாங்க.
நெக்ஸ்ட் சீனில் நம்ம ஹீரோ ஹீரோயினி தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினி இதுக்கு மேலே என்னால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துட்டு அதே இடத்துல படுத்துக்கிறாங்க. அதோட நம்ம ஹீரோவுமே ஹீரோயினோட லக்கேஜுமே தூக்கிக்கிட்டு நல்ல இடமா பார்த்து படுக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினியும் ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இந்த காலத்தில் இப்படி ஒரு ஹோட்டலாங்கிற மாதிரி வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு பின்னாடி ஒரு லேடி வராங்க. அவங்கள அப்படியே அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க தான் இந்த ஹோட்டலோட ஓனராமா. அதில் ஒரு கெஸ்ட்டு புக்கு தந்துட்டு அதில் சைன் போட சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினியுமே சைன் போடுறாங்க. அதோட ஹீரோயினி அங்கே தங்குறதுக்கு ஃபீஸாக பேட்ரி வந்து தராங்க. அதோட அவங்க ஃப்ரெண்ட்ஸு இந்த ஹோட்டலில் தங்கியிருக்காங்களாங்கிற விஷயத்த செக் பண்ணுற விதமாக அந்த கெஸ்ட்டு புக்கில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நேம் இருக்காங்கிற மாதிரி செக் பண்ணி பார்க்குறாங்க. இல்லை. அதோட அந்த ஓனர் லேடிக்கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நேம் சொல்லிவிட்டு அவங்க ஃபோட்டோவையும் காமிச்சிட்டு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாராச்சும் வந்து தங்கியிருக்காங்களாங்கிற மாதிரி கேட்க அவங்களுமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேங்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதோட ஹீரோ குளிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினி குளிக்கிறதுக்காக அவங்க ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டு இருக்காங்க. அதோட அவங்க ஃபேஸை வந்து கண்ணாடி கிட்ட வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஓனர் லேடியுமே என்னம்மா பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி கேட்க அவங்க பதட்டத்தில் அந்த கண்ணாடியில் போய் முட்டிடுறாங்க. அதோட ஓனர் லேடியுமே உனக்கு குளிச்சுட்டு போகிறக்காக ட்ரெஸ் இங்கே வச்சுருக்கேம்மாங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதோட ஹீரோயினுமே குளிக்க போகிறாங்க. அங்கே ஊருப்பட்ட ஷாம்பு இருக்குது. அதை பார்த்துட்டு அரண்டுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இவ்வளோ ஷாம்பு இருக்குங்கிற மாதிரி. ஹீரோவும் ஹீரோயினையும் குளிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. அதோட ஹீரோயினோட ஹேரை காய வைக்கிறதுக்கு ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணுறான். அப்போ ஹீரோயினி அங்கே இருக்கிற ஒரு கன் கேஸை பார்த்துட்டு நீங்கள் கன் வச்சுருக்கீங்களாங்கிற மாதிரி ஓனர் லேடிகிட்ட கேட்க அதுக்கு ஓனர் லேடியுமே ஆமாங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு கொடூரமான மான்ஸ்டர் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால நைட் நேரம் வந்து வெளியே வந்துடாதீங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட ஹீரோ ஹீரோயினி ஆச்சரியமாயிட்டு அதை என்ன மனுஷங்க சாப்பிடணுமே அந்த ஹீரோவாங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதை கொல்றது தான் எங்கள் வேலைங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட அந்த லேடியுமே சோகமாயிட்டு அது மேலே எந்த ஒரு கன்னுமே வேலை செய்யாதுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட ஹீரோனியுமே எங்ககிட்ட ஒரு கன்று இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ ஹீரோனியும் அந்த கன்னை பற்றி வந்து பேசுகிறாங்க. அந்த லேடியுமே அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஓனர் லேடி ஹீரோ ஹீரோனியும் கூப்பிட்டுட்டு அவங்க சமைச்ச டிஷ்ஷை வந்து பரிமாறுறாங்க. ஹீரோ ஹீரோனியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஓனர் லேடி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், அதை விட முக்கியமாக ஆண் பெண் பாலினம், அதனால் ஏதாச்சும் எசுக்கு பொசுக்க பண்ணிக்காதீங்கிற மாதிரி டபுள் மீனிங்கை சொல்ல அது புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ஹீரோனி ப்ளஸ் ஆகிட்டு ஹீரோனி ஹீரோவை பிடிச்சிட்டு இவன் என்னை சிஸ்டர்னு கூப்பிடலாம், ஆனால் நாங்கள் உண்மையான சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வந்து கிடையாது, அதுக்கு நாங்கள் வந்து டேட்டிங் பண்ணுறோமானாலும் அதுவும் கிடையாதுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட ஓனர் லேடியுமே நான் வந்து தப்பாக புரிஞ்சுட்டேங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட ஹீரோயினி ஹீரோ எப்படி சந்திச்சாங்கங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் டோக்கியோவில் என்ன வேலை கொடுத்தாலும் செய்கிற பொண்ணாக வந்து இருந்தேன். அப்போ தான் ஒரு பையனுக்கு பாடி கார்டு வேலை பார்க்கணுங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.
அதை ஏற்றுக்கிட்டு தான் இவனோட நான் வந்திருக்கேன். மித்தபடி எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வேறு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கிட்ட நம்ம ஹீரோவுமே வந்து சோகமாகறான். அதோட ஹீரோயினுமே ஹீரோ கிட்ட எவ்வளோ பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ பேசாமல் அவனோட பெட்ஷீட்டை இழுத்து போட்டு படுத்துக்கிறான். அதோட ஹீரோயினுமே ஹீரோட பக்கத்தில் போயிட்டு இவனே இவ்வளோ சீக்கிரமாக படுத்து தூங்கிட்டாங்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அதோட எழுந்திரிச்சு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு தடுமாறி அவங்களோட பெட்டில் வந்து படுத்துக்கிறாங்க. இன்றைக்கி நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் போல இருக்கே, ஆனால் என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக படுதுங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. கண்ணை மூடி தூங்குறாங்க. அப்படியே ஓனர் லேடி வந்து காட்டுறாங்க. அவங்க ஷார்ட் கன்னில் ஆமோலாம் லோடு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ ஒரு மான்ஸ்டர் அவங்க வீட்டுக்கிட்ட ஜன்னல் மாதிரி இருக்கிற இடத்துல லேண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் சீனில் அந்த வயசானவங்க ஆமாம் அவுட் சைடு ஏன்னு ஒரு இடம் வந்து இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட ஹீரோ ஹீரோயினியை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல நிறைய கொடூரமான மான்ஸ்டர்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி அந்த வயசானவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஹீரோ ஹீரோயினி சாப்பிட்ட அந்த சாப்பாடில் என்னமோ ஒரு விஷயத்த வந்து ஓனர் லேடி கலந்துட்டாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹோட்டலுக்கு ஒரு பறவை மாதிரி இருக்கிற மான்ஸ்டருமே வந்திருக்கு. ஸோ என்ன ஆக போகுதுங்கிற விஷயத்த அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye guys, bye.